வணக்கம். Lanka four ஊடகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவிடமிருந்து முறையான பதிலை எதிர்பார்க்கும் இலங்கை. காலநிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழைச் சேர்ந்த பெண் நோர்வேயில் பலி, நடந்தது என்ன? வவுனியா குடியிருப்பில் பெண் ஒருவரின் சடலம் மீட்பு. அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களுக்கு அபராதம் விதிக்க நடவடிக்கை. அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தவும் இல்லை, மோசடி செய்யவும் இல்லை, நாமல் ராஜபக்ஷ கருத்து. மன்னார் கடற்பரப்பில் பதினான்கு இந்திய மீனவர்கள் கைது. வரி விகிதங்களை மேலும் குறைப்பதற்கான தொடர்ச்சியான கலந்துரையாடல் தொடர்பாக எதிர்வரும் ஆகஸ்ட் முதலாம் திகதிக்குள் அமெரிக்காவிடமிருந்து முறையான பதிலை இலங்கை எதிர்பார்க்கிறது என பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். கம்பஹாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய அவர், அரசாங்கம் தனது திட்டங்களை சமர்ப்பித்துள்ளதாகவும் கருத்துக்காக காத்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக நிலையான பேச்சுவார்த்தைகள் மூலம் வரி விதிப்பை நாற்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக குறைத்தோம். பேச்சுவார்த்தைகள் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது எனவும் இலங்கைக்கு சாதகமான முடிவொன்று கிடைக்கப்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு சொத்துக்களை நாங்கள் முறைகேடாக பயன்படுத்தவும் இல்லை, மோசடி செய்யவும் இல்லை. நீதிமன்ற கட்டமைப்பை அரசியல் மயப்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. நீதித்துறையின் மீது எமக்கு நம்பிக்கை உள்ளது. எமது தரப்பு நியாயத்தை குறிப்பிட்டு நீதியை பெற்றுக் கொள்வோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர் இவ்வாறு கூறினார். ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை சீனாவுக்கு வழங்குவதற்கு நல்லாட்சி அரசாங்கம் எடுத்த தீர்மானங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வீதியில் இறங்கி போராடினோம். எம்முடன் மக்கள் விடுதலை முன்னணியினரும் அன்று வீதியில் இறங்கி போராடினார்கள். இந்த போராட்டத்தின் போது நாங்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றோம். அந்த வழக்கு விசாரணைக்கு முன்னிலையாகாத காரணத்தால் தான் ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் என்னை கைது செய்வதற்கு திங்கட்கிழமை பிடியாணை பிறப்பித்தது. செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்தில் முன்னிலையாகி அந்த பிடியாணையை நீக்கிக் கொண்டேன். நீதிமன்ற கட்டமைப்பை அரசியல் மயப்படுத்த இந்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. எம்மை கைது செய்வதால் நடைமுறையில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காது. போராட்டங்களினால் நாட்டை அபிவிருத்தி அடைய செய்ய முடியாது என்று ஜனாதிபதி குறிப்பிடுகிறார். கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகாலமாக யார் போராட்டங்கள் மற்றும் வன்முறைகளில் ஈடுபட்டது? மக்கள் விடுதலை முன்னணி கடந்த எழுபத்தைந்து வருட காலமாக ஆட்சியில் இருந்த சகல அரசாங்கங்கள் முன்னெடுத்த அபிவிருத்திக்கு எதிராகவே போராடியது. அன்று போராடியது இன்று ஏதும் தெரியாமல் தள்ளாடுகிறது. எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துடன் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இதுவரையில் தொழிற்துறையை விருத்தி செய்யும் எவ்வித திட்டங்களும் செயற்படுத்தப்படவில்லை. இவ்வாறான நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்கிடப்பட்ட பொருளாதார வளர்ச்சியை எவ்வாறு அடைய முடியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இரண்டு இந்திய மீன்பிடி படகுகள் பத்தலங்குண்டுவ மற்றும் மன்னாரின் வடக்கு கடற்பரப்பில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பத்தலங்குண்டுவ கடல் பகுதியிலும் மன்னாருக்கு வடக்கே உள்ள கடல் பகுதியிலும் மேற்கொண்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது இலங்கை கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த பதினான்கு இந்திய மீனவர்களுடன் இந்திய மீன்பிடி படகுகள் இரண்டும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் கடற்பரப்பை மீறி வெளிநாட்டு மீன்பிடி கப்பல்கள் மேற்கொள்ளும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை தடுக்கவும் உள்ளூர் மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் கடற்படை வழக்கமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நடவடிக்கைகளின் மூலம் இரண்டு இந்திய மீன்பிடி படகுகள் மற்றும் அதிலிருந்த பதினான்கு இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு கல்பிட்டி மற்றும் தலைமன்னார் படகுத்துறைக்கு கொண்டுவரப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கல்பிட்டி மற்றும் தலைமன்னார் உதவி மீன்வள ஆய்வாளர் அலுவலகங்களில் ஒப்படைக்கப்பட்டனர். யாழ் மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச செயலகங்களில் ஒன்பது பிரதேச செயலகங்களில் மட்டும் நிரந்தர நிர்வாக உத்தியோகத்தர்கள் காணப்படுகின்ற நிலையில் ஏனைய ஆறு பிரதேச செயலகங்களிலும் நிரந்தர உத்தியோகத்தரின்றி பதில் கடமை உத்தியோகத்தர்களே கடமையில் உள்ளமை தகவல் அறியும் சட்டம் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்களான யாழ்ப்பாணம், நல்லூர், சங்கானை, உடுவில், சாவகச்சேரி, கரவெட்டி, பருத்தித்துறை மற்றும் மருதங்கேணி ஆகிய பிரதேச செயலகங்களில் கடமைகளில் உள்ள நிர்வாக உத்தியோகத்தர் அநேகமாக இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பொறுப்பேற்றவர்களாக காணப்படுகின்றனர். இந்த நிலையில் கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் நிர்வாக உத்தியோகத்தர் மட்டும் இரண்டாயிரத்து பதினொன்றிலிருந்து இன்று வரை இடமாற்றம் ஏதுமின்றி கோப்பாய் பிரதேச செயலகத்தில் பதினான்கு வருடங்களாக தொடர்ந்து கடமையில் உள்ளார். ஏனைய பிரதேச செயலகங்களான வேலணை, நெடுந்தீவு ஊர்காவற்துறை, காரைநகர், தெல்லிப்பளை மற்றும் சண்டிலிப்பாய் ஆகிய பிரதேச செயலகங்களில் நிர்வாக உத்தியோகத்தர் நிரந்தரமாக நியமிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று மாலை வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இந்த எச்சரிக்கை இன்றைய தினம் செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன்படி கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் வவுனியா மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் வெப்பம் மனித உடலால் உணரப்படும் அளவில் காணப்படுவதுடன் அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடற்கரையோரத்தில் கட்டப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களுக்கு ஆண்டுதோறும் அபராதம் விதிக்க கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வள முறைமைத்துவ திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. அத்தகைய கட்டுமானங்களுக்கு வருடாந்தம் அனுமதி பத்திரத்தை வழங்கும் செயன்முறை குறித்தும் அந்த திணைக்களம் பரிசீலித்து வருவதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி டர்னி பிரதீப் குமார தெரிவித்தார். இருப்பினும் கடற்கரையிலேயே நேரடியாக அமைந்துள்ள சட்டவிரோத கட்டிடங்கள் தற்போது அகற்றப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பாதுகாக்கப்பட்ட கடற்கரை வலயத்திற்குள் உள்ள அங்கீகரிக்கப்படாத சில கட்டிடங்களை அகற்றுவதன் மூலம் கடலோர பகுதிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் அதனை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாக அவர் கூறியுள்ளார். நோர்வேயில் வாழ்ந்து வந்த யாழ் பொலிகண்டியைச் சேர்ந்த இரு பிள்ளைகளின் தாய் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ள துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய சுகன்ஷா ஹரிஹரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, குறித்த பெண் கணவர் மற்றும் பிள்ளைகளுடன் குடும்பமாக வாழ்ந்து வந்த நிலையில் சில தினங்களுக்கு முன் விபரீத முடிவை எடுத்துள்ளதாக அறிய முடிகிறது. உயிரிழப்புக்கான காரணம் இதுவரை உறுதியாக தெரியவில்லை. நேற்றைய தினம் நோர்வேயில் குறித்த பெண்ணின் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்றன. சம்பவம் அந்த பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியா குடியிருப்பு பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து தூக்கில் தொங்கிய நிலையில் பெண்ணொருவரின் சடலத்தினை போலீசார் மீட்டுள்ளனர். வவுனியா குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த எழிலரசி வயது ஐம்பத்து மூன்று என்ற பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குடியிருப்பு மடத்தடி வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் சடலம் இருப்பது தொடர்பாக வவுனியா போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டுள்ளதுடன் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த வீட்டின் கீழ்த்தளத்தில் தனிமையில் இருந்த பெண் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வீட்டின் கதவு மூடப்பட்டிருந்த நிலையில் போலீசார் அதனை உடைத்து உள்ளே சென்றிருந்தனர். சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.